வணக்கம். உலக சிலம்பாட்ட பாரம்பரிய சம்மேளனம் நடத்தும் இந்த வீர விளையாட்டு சிலம்பாட்ட போட்டிக்கு நான் வருகை தந்தது மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் நினைக்கிறேன். இந்த சிலம்பாட்டம் என்பது தமிழருடைய வீர விளையாட்டு. இந்த சிலம்பத்தில் பங்கு பெறும் அனைத்து குழந்தைகளும் சிறப்பாக போட்டி போட்டு வெற்றி பெறணும்னு நான் மனசார வேண்டுறேன். ஒரே ஒரு விஷயம் இதில் என்ன சிறப்புன்னா, 5 மாநிலத்தை சேர்ந்த அந்த வீர குழந்தைகளெல்லாம் இங்கே விளையாடுறதுக்கு வந்திருக்காங்க. அதை இன்று ஒன்று கூடி இங்கே நடத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பான அம்சம். அதில் நம்முடைய மாஸ்டர் கண்ணன் மாஸ்டர் வந்து ரொம்ப அதில் சிறப்பான முறையில் பங்கெடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. என்னுடைய அருமை தம்பி கௌதம், இதுக்கு நான் இங்கே வர்றதுக்கு மூல காரணமாக இருந்த என் தம்பி, அவர் சின்னத்திரை நடிகர் சங்கத்தினுடைய உறுப்பினர் என்பதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னு சொன்னால் இது போன்ற ஒரு சிறப்பான நல்ல காரியங்களை தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி அதை சிறப்பாக நடக்கணும்னு நினைக்கிற ஒரு மிகப்பெரிய மனது படைத்தவர் என்னுடைய தம்பி கௌதம். அதனால் இங்கே பங்கு பெறும் அனைத்து குழந்தைகளும் சிறப்பாக விளையாடி வெற்றி பெறுவதற்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தினுடைய தலைவருங்கிற முறையிலே என்னுடைய மனசான வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி நம்ம கிரிக்கெட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது மாதிரி சிலம்பாட்டத்துக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி இல்லை சார். அதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எல்லா விளையாட்டுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. அதாவது சிலம்பாட்டம் என்பது வந்து நீங்கள் நம்ம துறையிலே எடுத்துக்கலாம், எங்களுடைய கலைத்துறையிலே எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லா படங்களையும் இன்றைக்கி கரண்ட்டில் வர்ற படங்கள் வரைக்குமே அந்த சிலம்பம் இல்லாத சில படங்கள் இல்லை, அதை வைக்கிறாங்க. அது மாதிரி அதுக்கு சிலம்பத்தை வந்து வந்து நம்ம வந்து இனிமே தான் அதை வந்து பெருமைப்படுத்தணுங்கிறதுலாம் இல்லை. தமிழர்களுடைய வீர விளையாட்டு, தற்காப்பு, அந்த காலத்தில் தற்காப்பு கலைன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வீர விளையாட்டு எனக்கு தெரிஞ்ச அரசாங்கம் வந்து எல்லா கலைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இதுக்கும் கொடுக்குறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
வணக்கம். வேர்ல்ட் ட்ரெடிஷனல் சிலம்பாட்ட ஃபெடரேஷனுடைய பிரசிடென்ட் கண்ணன் நான். இன்றைக்கி வேர்ல்ட் ட்ரெடிஷனல் சிலம்பாட்ட ஃபெடரேஷனுடைய 3வது தேசிய அளவிலான சிலம்பாட்ட போட்டி நடைபெற்றுக்கிட்டு. இந்த போட்டியில் கிட்டத்தட்ட 1600 மாணவர்களுக்கு மேலே பங்கேற்றிருக்காங்க. 5 மாநிலங்கள் இதில் பங்கேற்றிருக்கு. மகாராஷ்டிரா, ஒடிசா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களிலிருந்து மாணவர்கள் வந்திருக்காங்க. மற்றும் தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலிருந்து மாணவர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. இதில் தனித்திறமைன்ற பிரிவுகளில் வந்து இன்றைக்கி போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. தனித்திறமையில் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, செடிக்குச்சி, சுருள்வாள், வால் கம்பு, வேல் கம்பு, வாள்வீச்சு போன்ற பிரிவுகளில் வந்து போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. மாணவர்களின் மதிப்பெண் அடிப்படையில் வந்து மாணவர்கள் முதலிடம், இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போட்டியை முடிந்த பிறகு நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் சிலம்பம் காம்படிஷன் நடத்துவதற்கான முயற்சியை ஈடுபட்டிருக்கோம். அதற்கான ஒரு முன்னோட்டமாக தான் இந்த போட்டி நடக்கிறது. இந்த போட்டியில் முதலிடம் பிடிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இன்டர்நேஷ்னல் போட்டிக்கு வந்து தேர்வடைந்து அந்த போட்டியில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
சார், இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிரிக்கெட் வீரர் அஸ்வின் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னு சொல்லி ஏர்போர்ட்டில் வந்தோன்னா அவருக்கு வந்து அவ்வளோ உற்சாக வரவேற்பு இருந்தது. இதே இது சிலம்பாட்டத்தில் போயிட்டு வெளி மாநிலங்களில் போயிட்டு ஒரு மெடலோ தங்க மெடலோ வாங்கிட்டு அதே தமிழ்நாட்டுக்கு திரும்பும்போது அவர்களுக்கு அந்த வரவேற்பு ஏன் கொடுக்கறது இல்லை? அது என்ன காரணம் சார்? அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ சிலம்பம் வந்து நம்ம இன்னும் பிரபலப்படுத்த வேண்டியிருக்கு. இப்போ தான் வெளி மாநிலங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கிறோம். சிலம்பக்கலையை வந்து நம்ம இன்னும் பிரபலப்படுத்த வேண்டியிருக்கு. இப்போ நான் தமிழகத்தில் செய்கிற அளவுக்கு மற்ற மாநிலங்களில் மாணவர்கள் சிலம்பத்தை செய்கிறாங்களான்னா சொல்ல கிடையாது. அப்போ நாம் இந்த கலையை முதல்ல விரிவாக்க வேண்டியிருக்கு. எல்லா மாநிலங்களுக்கும் இந்த கலையை நம்ம விரிவாக்க வேண்டியிருக்கு. நமக்கு ஒரு சரியான ஒரு போட்டியாளரை உருவாக்கிக்கிட்டு நம்ம அந்த போட்டியை செய்யும்போது சிறப்பாக இருக்கும். அதற்கான முயற்சியை தமிழக அரசும் வந்து இப்போ 3% இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மத்திய அரசு இதை அங்கீகரிக்கிறதுக்கான வேலை, அதாவது கேலோ இந்தியா, ஃபிட் இந்தியா, நம்ம நேரு யுவ கேந்திரா, இந்த மாதிரியான மத்திய அரசு அமைப்புகள் எல்லாமே வந்து இதை அங்கீகரிக்கணும். அப்படி அங்கீகரிச்சிருச்சுன்னு சொன்னால் இந்திய அளவில் வந்து பெரிய அளவில் சிலம்பக்கலை வந்து விரிவடையும், பெரிய வரவேற்பு இருக்கும். தமிழகத்தை பொறுத்தவரை மிகச்சிறந்த வரவேற்பு இருக்குது இந்த கலைக்கு. வந்து இன்றைக்கி மட்டுமே கிட்டத்தட்ட 1600 மாணவர்கள். எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த போட்டிலையும் இவ்வளோ பார்ட்டிசிபேஷன் இருக்க மாட்டாங்க.
சார், அப்போ இது இன்னும் மேலே கொண்டு வரதுக்கு நீங்கள் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரை வந்து ஏதாவது கோரிக்கை மாதிரி வைக்கிறீங்களா? இதை முன்னேற்றத்துக்காக உங்கள் இதில் வந்து நீங்கள் வைக்கலாம்ல, இவ்வளோ அமைப்புகள் நீங்கள் இருக்கிறீங்க
ஆமாம், இப்போ எங்கள் எல்லாருடைய கோரிக்கை என்னென்னா, இது தேசிய கலையாக, அதாவது தேசிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கணும். மத்திய அரசுக்கிட்ட நமக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கணும். இப்போ மாநில அரசு இதுக்கான அங்கீகாரத்தை கொடுத்து 3% கொடுத்துருக்கு. மாணவர்கள், இது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து படிப்பதற்கான வசதிகளையும் அதே மாதிரி வேலைவாய்ப்பு 3% கொடுத்துருக்காங்க. ஆனால் மத்திய அரசுலேயும் இது வந்து இப்போ கொண்டு போகணும். அதுக்கு தமிழக அரசு தான் இதுக்கு முயற்சி பண்ணி கொண்டு போகணும். கண்டிப்பாக அரசு செய்யும்னு நாங்கள் நம்புகிறோம்.
சார். சிலம்பத்தில் வந்து உங்களுக்கு வந்து எத்தனை விழுக்காடு வந்து இப்போதைக்கு உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு? இது உங்களுக்கு போதுமானதா, இல்லை இது வந்து இன்னும் உங்களுக்கு தேவையானதா நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
இப்போதைக்கு 3% இடஒதுக்கீடு கொடுத்துருக்கு. ஆனால் அது இன்னும் சரியான நடைமுறை இன்னும் படுத்தணும். அரசே நிறைய போட்டிகளை நடத்தணும். நிறைய போட்டிகள் நடத்தி அதில் மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான வேலைவாய்ப்பு, அதே மாதிரி மற்ற விஷயங்கள் எல்லாமே பண்ணும்போது இந்த கலையை பெருசாக விரிவடையும். நீங்கள் சொன்ன மாதிரி கிரிக்கெட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய விரிவடையுதுன்னா அது இருக்கிற பிளேயர்ஸுக்கு வந்து அந்த ஃபினான்ஷியல் பெனிஃபிட் நல்லா கிடைக்குது. அதனால் அவங்க சிறப்பாக செயல்பட முடியுது. அதே மாதிரி இந்த சிலம்ப கலைகளுக்கும் அந்த பெனிஃபிட்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் பெரிய அளவில் அதை விரிவாக்கி சிறப்படைய வைக்கணும்.
சார், சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கராத்தேன்னு சொல்லி ஒரு வந்து ஒரு பார்ட் ஒன்று வைக்கிறாங்க. அங்கேயும் தமிழர் கலையான சிலம்பத்தை ஒரு பார்ட்டாக வைக்க மாட்டேன்றாங்க. அதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
அதுதான் அந்த சிபிஎஸ்சின்றது வந்து சென்ட்ரல் போர்டு. அப்போ மத்திய அரசு வந்து இந்த கலையை அங்கீகரிச்சிருச்சுன்னு சொன்னால் அப்போ சிபிஎஸ்சி அதை வந்து அங்கீகரிச்சிடும். அதனால தான் இப்போ மாநிலத்தில் மட்டும்தான் இதுக்கான பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்றனால ஸ்டேட்டில் மட்டும்தான் பெரிய அளவில் அங்கீகாரம் இருக்குது. மத்திய அரசு இதை சரியாக அங்கீகரிச்சிருச்சுன்னு சொன்னால் அப்போ எல்லா பள்ளி ஏற்கனவே SGFI school game ஃபெடரேஷனில் வந்து இந்த சிலம்பம் இருக்குது.
அரசு பள்ளிகளில் இருக்கா சார்?
அரசு பள்ளியில் இருக்குது. அரசு பள்ளிகளில் தான் சிஎம் டிராஃபிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி ஃபிசிக்கல் எஜுகேஷன் மூலமாகவும் போட்டிகள் நடத்தப்படுது. அது இன்னும் சிறப்பாக சரியான முறையில் நடத்தப்படணும். நடத்தப்பட்டு சரியான முறையில் வந்து மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கான சரியான முறையில் எல்லா வசதி வாய்ப்புகளும் ஏற்படுத்தும் போது அது இன்னும் பெரிய அளவில் விரிவாகும்.
இப்போ அரசு பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியத்துக்குன்னு சொல்லி ஒரு ஆசிரியர் நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸுக்குன்னு சொல்லி ஒரு ஆசிரியர் நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க. இது தமிழர் கலை. தமிழர் கலை தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் வந்து இதுக்குன்னு சொல்லி ஒரு ஆசிரியர் வந்து நிர்ணயிக்கலாம்ல, அதுக்கான அவங்களோட கருத்து என்ன சார்? இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக இது வந்து இப்போ அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 3 மாத கோர்ஸ் மட்டும் பெண்களுக்கு தற்காப்பு கலை அப்படின்ற முறையில் கராத்தே, இந்த சிலம்பக்கலை இதெல்லாம் பயிற்சி கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி கட்டாயமாக ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒரு சிலம்ப ஆசிரியர் இருந்தால் இந்த கலை இன்னும் பெரிய அளவில் விரிவடையும். பெரிய அளவில் விரிவடையும், நல்ல சிறந்த ஒரு வீரர்களை நம்ம உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அது எங்களுடைய கோரிக்கையாகவே நாங்கள் அரசுக்கிட்ட வந்து வைக்கிறோம். கட்டாயமாக ஒவ்வொரு அரசு பள்ளியிலையும் ஒரு சிலம்ப வாத்தியாரை வந்து பணியமர்த்தணும். பணியமர்த்தி அவர்களுக்கான வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா இது நம்மளுடைய பாரம்பரிய கலை.
சார்
இதில் விளையாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சிறப்புகளும் இருக்குது. ஒரு விளையாட்டு செய்கிறதுல என்னென்ன சிறப்புகள் இருக்கோ அத்தனை சிறப்புகள் இருக்குது. அதை தாண்டிய சிறப்புகள் தற்காப்பு, பாரம்பரியம், ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி போன்ற சில ஒழுக்க முறைகள் எல்லாமே இதில் இருக்கிறனால ஒரு சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இதுக்கான வாய்ப்புகளை வந்து அரசு அடுத்தடுத்து ஏற்படுத்தி கொடுக்கணுன்றது எங்களுடைய கோரிக்கை.
உங்க நேம் சொல்லிருங்க, என்ன பொறுப்புல இருக்கீங்க?
என்னுடைய பேர் கண்ணன். நான் வேர்ல்ட் ட்ரெடிஷனல் சிலம்பாட்ட ஃபெடரேஷனுடைய பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன்.
என் பேர் ஆதிஷ் பச்சன். நான் வந்து கன்னியாகுமரியிலிருந்து வருகிறேன். நான் இந்த சிலம்பம் ஆட்டம் வந்து நான் ஒரு வருஷம் கற்றுக்கிறேன். நான் வந்து இது மூணாம் பரிசு ஜெயிச்சிருக்கிறேன்.
அத்ரீனா. என் பேர் அத்ரீனா. நான் சென்னையிலேருந்து வரேன். நான் 3 வருஷமாக சிலம்பம் கற்றுக்கிறேன். இப்போ நான் மூணாவது பரிசு செஞ்சுருக்கேன்.
எதுக்காக சிலம்பம் கத்துக்கிறீங்க? உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா உங்க பேர் உங்க அம்மா அப்பா சொல்லனால போய் படிக்கிறீங்களா?
எனக்கு இன்ட்ரெஸ்ட்.
கத்துக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
ஒரு சிலம்பம் மாஸ்டராக வருவேன்.
ரெடிண்ணா.
என்னுடைய பேர் மித்ரன். நான் சென்னையிலேருந்து வரேன். நான் இது வரைக்கும் 3வது ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இந்த மாஸ்டர் நல்லா சொல்லி தந்துருக்காரு.
எத்தனாவது படிக்கிறீங்க? எத்தனை வருஷமா கத்துக்கிறீங்க?
ஒரு வருஷமாக கற்றுக்கின்னு செகண்ட் சி படிக்கிறேன்.
அடுத்து என்ன பண்ண போறீங்க? என்ன இந்த சிலம்பத்துல அடுத்தது எங்க இன்டர்நேஷனல் லெவல்ல போகணும்னு ஆசையா? என்ன ஆசை? சிலம்பம் கத்துக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
சிலம்பம் கற்றுக்கின்னு நல்லா ஒரு சிலம்ப மாஸ்டர் ஆவேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஃபுட்பால் பிளேயரு, கிரிக்கெட் பிளேயரு, அந்த மாதிரிலாம். அவ்வளோதான்.
சென்சாய் புவனேஸ்வரன். சென்சாய் புவனேஸ்வரன் அவர்களுக்கு தமிழக கண்ணன் அவர்கள் சால்வை போட்டு வரவேற்கிறார்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.